ஆதி பாரதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாரதி வந்து சொல்கிறாங்க, சுதாகர் இந்த மாதிரிக்கு நம்மளை வீட்டை விட்டு போக சொன்னதுக்கப்புறமா இதுக்கு மேலே நம்ம இந்த வீட்டில் இருந்தோம்னா அதுக்கப்புறமா நம்மளுக்கு எந்த மான மரியாதை இல்லைன்னு அர்த்தம். அதனால நான் வீட்டை விட்டு நான் கிளம்பணும்னு முடிவு பண்ணிட்டேன். என் கூட வரப்பட்டவங்க வாங்க அப்படின்னு சொல்லிடவும், அடுத்து பார்த்தோம்னா பாரதியோட அம்மா, அதுக்கப்புறமா பாரதியோட பாட்டின்னு எல்லாருமே கிளம்பவும், அப்போ மனோ அபி அவங்க எல்லாருமே வந்து கிளம்பி வந்துருந்தாங்க. எல்லாரும் வெளியே வரும்போது நல்லா மழை பெய்யவும் அந்த மழையிலேயே நனைஞ்சிட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக அங்கே ஆதி வந்துருந்தாங்க. ஆதி வந்ததுமே இவங்க கையில் வந்து பேக் கூட இருக்கிறத பார்த்துட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன முடிவு எடுத்திருக்கிறீங்க, இப்போ நீங்கள் எல்லாரும் இப்போ எங்கே போக போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் எல்லாருமே எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. அப்போ வந்து ஆதி வந்து பாரதி கிட்ட சொல்றாங்க, என்ன பாரதி எதுக்காக இப்படி வீட்டை விட்டு போக போறீங்க? அவர் ஏதோ கோவத்துல சொன்னாரு, அதுக்காக நானும் அமைதியாக இருந்துட்டேன். நான் வந்து உங்க மேல கோவத்துல தான் இருக்கிறேன். ஆனா என்ன பண்றதுக்கு, அதுக்காக நான் இப்படி உங்களை விட்டுற முடியுமா என்ன? எனக்கு என் கூட ஆதித்யாவும் தமிழும் இருந்தாகணும். அதனால நான் உங்களை வந்து இப்படி விட மாட்டேன். எல்லாரும் தயவு செய்து வீட்டுக்குள்ள வாங்க அப்படின்னு சொல்லவும், அப்ப பாரதி வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருக்கும்போது, என்ன பாரதி நான் சொல்லிட்டு இருக்கிறேன், எல்லாரும் வீட்டுக்குள்ள வாங்க, என்ன அபி நீங்க இப்படி முடிவெடுத்திருக்கிற அப்படிங்கும்போது அப்போ அபி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆதி மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்ப பாரதி சொல்றாங்க, நான் வந்து அபிக்கும் மனோவுக்கும் நான் கல்யாணம் பண்ணி வச்சது தப்பு தான். ஆனா என்ன பண்றதுக்கு, அது வந்து எல்லாமே திட்டம் போட்டு பண்ணல, எல்லாமே ஒரு சூழ்நிலையில நடந்து போச்சுது. அதை நான் சொல்லிட்டேன். ஆனாலும் வந்து யாருமே கேட்காதனால என்னால அதுக்கு மேல எதுவும் பண்ண முடியாது. என்னை மன்னிச்சிருங்க, தயவு செய்து இதுக்கு மேல என்ன இந்த வீட்டுக்குள்ள கூப்பிடாதீங்க, நாங்க எல்லாருமே கிளம்புறோம் அப்படிங்கும்போது, என்ன பாரதி இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் அப்ப அபி வந்து சொல்றாங்க, மாமா இதுல தப்பு முழுசுமே வந்து என் என் மேலதான். அதனால வந்து அபி அக்கா மேலையும் மனோ மேலையும் எந்த தப்புமே கிடையாது. என்னங்க மன்னிச்சிருங்க மாமா, நான் பண்ணினது தப்பா இருந்தாலும் நீங்க மன்னிச்சிருங்க. என்னால மனோவை பிரிஞ்சு இருக்க முடியாது. அதனாலதான் நான் வந்து அவசர அவசரமா நான் மனோவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அப்படி இல்லைன்னா அந்த சித்தார்த்த கல்யாணம் பண்ணிக்க சொல்லி எங்க அண்ணன் வந்து இந்த மாதிரிக்கு வற்புறுத்திருப்பாரு. அதனாலதான் என்னுடைய சூழ்நிலை இந்த மாதிரிக்கு நான் வந்து பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க மாமா, தப்பு எல்லாமே என் பேரில் தான். பாரதி அக்கா இதுல வந்து எந்த சம்மந்தமும் படலை அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து ஆதி சொல்றாங்க, பாரதி சுதாகர் வந்து இந்த மாதிரிக்கு உங்களை வீட்டை விட்டு போக சொல்லும் போது நான் அமைதியாக இருந்தது தப்பு தான். ஆனால் என்ன பண்றதுக்கு, எனக்கும் வந்து உங்க மேல கோபம் இருந்தது உண்மைதான். ஆனால் அதுக்காக வந்து நீங்க வீட்டை விட்டு போகணும்னு சொல்லிட்டு நான் எதுவும் நினைக்கவே இல்லை. சொல்றதை கேளுங்க, ஆதித்யாவையும் தமிழையும் பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது. அவங்க ரெண்டு பேரும் என் கூட தான் இருக்கணும். அதனால நீங்க எல்லாரும் வீட்டுக்குள்ள போறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து உரிமையோடு இப்படி சத்தம் போடவும் உடனே வந்து அவங்க பாரதியோட அம்மா பாட்டி எல்லாருமே வந்து பசங்களை அழைச்சிக்கிட்டு அவங்க வந்து வீட்டுக்குள்ள போகவும், இப்போ பாரதி வந்து அவங்க வராம அப்படியே மழையில நனைஞ்சிட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ஆதி கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஏன் பாரதி நான் உங்க மேல கோவப்படக்கூடாதா, எனக்கு உங்க மேல கோவப்படுறதுக்கு என்ன உரிமை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து பாரதி ஆதியை பாக்குறாங்க.
அப்போ உடனே ஆதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா பாரதி, உங்க மேல நான் கோவப்பட்டது எனக்கும் உங்க மேல உரிமை இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் நான் கோவப்பட்டேனே தவிர மற்றபடி வேற எதுவும் கிடையாது. அப்படி உங்க மேல எனக்கு வந்து எந்த உரிமை இல்லைன்னு நினைச்சீங்கன்னா நீங்க இப்படியே வந்து நீங்க வீட்டை விட்டு போகலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே இது கேட்டதுமே பாரதி எதுவுமே பேசாம அவங்க வீட்டுக்குள்ள போயிருந்தாங்க. அப்ப ஆதியும் வந்து வீட்டுக்குள்ள வந்துருவோம். அடுத்ததா பார்த்தோம்னா அவங்க பாரதியோட பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியோ நல்ல வேளை ஆதி வந்து கடைசி நேரத்தில் தடுத்து நிறுத்திட்டான், இல்லைன்னா நம்ம இந்த நேரத்துல நம்ம எங்க போயிருப்போம், அது ஒண்ணுமே எனக்கு புரியாம இருந்து நல்ல வேளை ஆதி வந்து இப்படி நம்மளை அழைச்சிட்டு வந்துட்டா அப்படின்னு பாரதியோட அம்மா கிட்ட அவங்க சொல்லிட்டு இருக்கவும் அவங்களும் சொல்றாங்க, ஆமாத்த ஆதி மட்டும் வரலன்னா நம்ம எங்க போயிருப்போமோ நம்மளுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்ப அபி வந்து அவங்க பாரதி கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிறாங்க. பாரதி அக்கா என்னை மன்னிச்சிருங்க, இங்க நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் நான் தானே காரணம், என்னால தானே ஆதி மாமா உங்க மேல கோவப்பட்டாரு, அதனால தானே எங்க அண்ணனும் உங்க மேல கோவப்பட்டாரு, இது எல்லா பிரச்சனைக்கும் நான் தானே காரணம், என்னை மன்னிச்சிருங்க அக்கா அப்படிங்கும் போது அப்போ பாரதி வந்து அபிகிட்ட சொல்றாங்க, அபி நடந்து முடிஞ்சதை பத்தி பேசி எந்த பிரயோஜனமும் கிடையாது, இன்னும் நடக்க போறதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ படுக்க போ அப்படின்னு சொல்லவும் உடனே அபி ரொம்பவே சோகத்தோட அங்கே வராங்க. அப்போ மனம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க அபிகிட்ட, இதுக்கு தான் நான் சொன்னேன் அக்காவுக்கு நம்மளால எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு, ஆக மொத்தத்தில் எல்லா பிரச்சனைக்கும் நானும் ஒரு காரணமான ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனவும் ரொம்பவே சோகத்தோட இருக்கிறாங்க. அடுத்த நாள் ஆனதுமே பார்த்தோம்னா பாரதி எல்லாருமே அங்கே இருக்கவும் அப்போ சுதாகர் வந்து கோவத்தோட கேட்டுட்டு இருக்கிறாங்க, உங்களை நான் நேற்றுக்கே வந்து வீட்டை விட்டு போக சொல்லிட்டேன், இன்னுமா வீட்டை விட்டு போகாம அங்கே இருக்கிறீங்க அப்படின்னு சுதாகர் கோவத்தோட கேட்கவும் உடனே வந்து பாரதி ஆதியை பார்க்குறாங்க. அப்போ ஆதி சொல்றாங்க, நீங்க வீட்டை விட்டு போக சொன்னதுமே அவங்க எல்லாருமே நேற்று நைட்டு கிளம்பிட்டாங்க தெரியுமா அப்படிங்கும்போது உடனே மித்ரா வந்து பாக்குறாங்க, நைட்டே கிளம்பிட்டாளா, கிளம்புனதுக்கு அப்புறமா திரும்பவும் எதுக்காக அங்க வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லி மித்ரா வந்து கேட்டுட்டு இருக்கோம். இவளை வீட்டை விட்டு அனுப்பணும்னு சொல்லி தானே இந்த மாதிரிலாம் திட்டம் போட்டேன், அதே மாதிரிக்கு எல்லாமே பக்காவா நடந்தது, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியல அப்படின்னு மித்ரா வந்து குழப்பத்தோட பார்க்கவும் உடனே மித்ரா வந்து எதுவுமே தெரியாத மாதிரிக்கு என்ன பாரதி வீட்டை விட்டு போறதுக்காக இருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லவங்க போல அவங்க பேசவும் அப்போ பாரதி வந்து அப்படியே மித்ரா பார்த்துட்டு இருக்கும் போது அப்ப ஆதி சொல்றாங்க, ஆமா அவங்க வீட்டை விட்டு போறதுக்காக நேற்று எல்லாருமே தயாராகி வீட்டுக்கு விட்டு அவங்க போயிட்டாங்க, ஆனா நான் மட்டும் பார்க்கலன்னா அவங்க பாட்டுக்கு கிளம்பி போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே மித்ரா வந்து அதிர்ச்சியான மாதிரிக்கு அவங்க நடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஐயோ என்ன பாரதி இப்படி ஒரு தப்பான முடிவு எடுத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு மித்ரா ரொம்ப நல்லவங்க போல நடிச்சிட்டு இருக்கவும் உடனே வந்து ஆதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் மட்டும் பார்த்து தடுத்து நிறுத்தலைன்னா பாரதி பாட்டுக்கு அவங்க எல்லாருமே போயிருப்பாங்க, மனோ அப்படின்னு எல்லாருமே கிளம்பிட்டாங்க அப்படிங்கவும் இது கிட்டதுமே சுதாகர் அதிர்ச்சி அடைகிறாங்க. அம்மா நீ எதுக்காக இவங்க கூட போறதுக்காக தயாரான, நீ ஏன் தங்கச்சி நீ இந்த வீட்டில் தான் இருக்கணும் அப்படிங்கவும் உடனே அபி சொல்றாங்க, உன் தங்கச்சிங்கிறது நேத்தோட முடிஞ்சு போச்சுது, இன்னைக்கு நான் மனோவோட பொண்டாட்டியாக்கும் இந்த குடும்பத்தோட மருமக அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சுதாகர் கோவத்தோட இருக்கிறாங்க. ஆதி நீங்க எதுக்காக இவங்களை வீட்டை விட்டு போகும்போது நீங்க தடுத்து நிறுத்துனீங்க, இவங்க எனக்கு சேர்த்து இந்த நம்பிக்கை துரோகமாக்கும் பாரதி, அப்படி இருக்கும்போது எதுக்காக நீங்க தடுத்து நிறுத்துனீங்க அப்படிங்கவும் உடனே ஆதி சொல்றாங்க, அங்க பாருங்க சுதாகர், இவங்க எல்லாரையும் இந்த வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு வந்தது நீங்க கிடையாது நானாக்கும், அதனால இவங்க எல்லாரையும் வீட்டை விட்டு போக சொல்லக்கூடிய உரிமை எனக்கு மட்டும்தான் இருக்குது, நீங்க சொல்லி அவங்க வீட்டை விட்டு போகணும்னு அவசியம் கிடையாது, அப்படி அவங்க வீட்டை விட்டு போகணும்னா நானும் அவங்க கூட சேர்ந்து தான் போவேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே மித்ராவும் சுதாகரும் அதிர்ச்சி அடைகிறாங்க.
உடனே சுதாகர் வந்து மித்ரா கிட்ட சொல்றாங்க, பாத்தியா மித்ரா, ஆதி எந்த அளவுக்கு மாறி இருக்காருன்னு அப்படிங்கவும் அப்ப ஆதி சொல்றாங்க, நான் எப்பவுமே நான் மாற மாட்டேன், நான் ஒரே மாதிரியா தான் இருக்கிறேன். ஆனா நீங்க தான் இந்த மாதிரிக்கு மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கிறீங்க. அன்னைக்கு நான் இவங்களை வீட்டுக்கு அழைச்சிட்டு வரும்போது நீங்க அமைதியா தானே இருந்தீங்க, அதே மாதிரிக்கு இன்னைக்கு மட்டும் எதுக்காக இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க? அபி ஒன்றும் அதாவது அவ விருப்பம் இல்லாம அபிக்கும் மனோவுக்கும் ஒன்றும் பாரதி கல்யாணம் பண்ணி வைக்கல, அபியோட விருப்பத்தோட தான் வந்து இந்த கல்யாணமே நடந்திருக்குது அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே பாரதி அப்படியே ஆதியை பாக்குறாங்க. ஏன்னா தனக்காக ஆதி பேச ஆரம்பிச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துட்டு இருக்கவும் உடனே சுதாகர் கேட்கறாங்க, என்ன ஆதி என்ன இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமா அபி வந்து விருப்பத்தோட தான் மனோவை கல்யாணம் பண்ணி இருக்கிறா, அது அப்படி இருக்கும்போது பாரதி இதுல எந்த சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, சப்போஸ் பாரதியே போகாட்டாலும் கூட அபி இதை தான் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே பாரதி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. எப்படியோ ஆதி நம்மளை புரிஞ்சுக்கிட்டாரு அது போறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் சுதாகர் இது கேட்டதுமே அதிர்ச்சியோட அவங்க வந்து கோவத்தோட அங்கிருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அப்போ உடனே வந்து மீனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஏன் பாரதி இப்படி தப்பான முடிவு எடுத்திருக்கிறீங்க, அவர் தான் ஏதோ கோவத்துல அப்படி சொல்லிட்டாரு, அதுக்காக நீங்க வீட்டை விட்டு போகணும்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கிறீங்களே, அது ராத்திரி இந்த வேலையில நீங்க எங்க போயிருப்பீங்க, நல்ல வேளை ஆதி மட்டும் பார்க்கலன்னா என்ன ஆயிருக்கும், நீங்க எதுக்காக இந்த மாதிரிக்கு நீங்க முடிவெடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது உடனே பாரதி எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறாங்க. அப்போ வந்து ஆதி சொல்றாங்க, பாரதியை யாருமே வீட்டை விட்டு போக சொல்லக்கூடாது, பாரதியை வீட்டை விட்டு போக சொல்றது என்ன என்னையே வீட்டை விட்டு போக சொல்றதா அர்த்தம், இன்னும் போல பாரதியை வீட்டை விட்டு போக சொன்னா நானும் உங்க கூடயே போயிருவேன் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே மித்ரா அதிர்ச்சி அடைகிறாங்க. எப்படியோ அந்த பாரதியை வீட்டை விட்டு போக வைக்க முடியலையே, என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலோட மித்ராவும் அங்கிருந்து கிளம்பி போகவும் அடுத்ததா பார்த்தோம்னா அபி வந்து சொல்றாங்க, பாத்தீங்களா பாரதி அக்கா, ஆதி மாமா உங்களை பத்தி புரிஞ்சுக்கிட்டாரு, அவரு உங்களுக்காக அண்ணங்கிட்ட எப்படி பேசினார் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து பாரதி வந்து சந்தோஷப்பட்டுதாங்க மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. இப்ப மாத ஆதி வந்து என் தரப்பு நியாயத்தை அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, எனக்கு அதுவே போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்ப பாரதியோட பாட்டி வந்து பாரதி அம்மா கிட்ட சொல்றாங்க, எப்படியோ ஆதியோட மனசு கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சிருது, கூடிய சீக்கிரத்திலே இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.